மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய கனிவான காலை வணக்கங்கள். அழகனும் அருணகிரியும் என்கின்ற இந்த நிகழ்விலே திரு ஆடானை என்கின்ற தலத்திலே அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். ஊனாரும் உட்பிணியும் என்று தொடங்குகின்ற இந்த பாடலினுடைய வரி வடிவத்தை முதலிலே கண்டு கேட்டு மகிழ்வோம். திரு ஆடானை. ஊனாரும் உட்பிணியும் மானா கவித்த உடல் ஊதாரி பட்டொழிய உயிர் போனால் ஊரார் குவித்து வர ஆ ஆ என குறுகி ஓயா முழக்கமெழ அழுதோய நானாவித சிவிகை மேலே கிடத்தி அது நாராது எடுத்து அடவி எரியூடே நாணாமல் வைத்துவிட நீராம் என் இப்பிறவி நாடாது எனக்கு உன் அருள் புரிவாயே. மானாக துத்தி முடி மீதே நிறுத்தமிடும் மாயோனு மற்றொழுகு மலர் மீதே வாழ்வாயிருக்கும் ஒரு வேதாவும் எட்டிசையும் வானோரும் அட்டகுலகிரியாவும் ஆனா அரக்கருடன் வானார் பிழைக்க வரும் ஆலாலமுற்று அமுது அயில்வோன் முன் ஆசார பக்தியுடன் ஞானாகமத்தை அருள் ஆடானை நித்த முறை பெருமாளே. இப்பொழுது இந்த பாடலினுடைய இசை வடிவத்தை கேட்டு மகிழ்வோம்.
ஊனாரும் உட்பிணியும் மானாகவித்த உடல் ஊதாரி பட்டொழிய உயிர் போனால் ஊனாரும் உட்பிணியும் மானாகவித்த உடல் ஊதாரி பட்டொழிய உயிர் போனால் ஊரார் குவித்து வர ஆயன குறுகி ஊர குவித்து வர ஆயன குறுகி ஓயா முழக்கமெல்ல அழுதோய ஓயா முழக்கமெல்ல அழுதோய நானா வித சிவிகை மேலே கிடத்தியது நாரா தெடு தடவி எரியோடே. நாவித சிவிகை மேலே கிடத்தியது நாரா தெடு தடவி எரியோடே. நாணாமல் வைத்து விட நீராம் என் எப்பிறவி நாணாமல் வைத்து விட நீராம் என் எப்பிறவி நாடாதன குணருள் புரிவாயே. நாடாதன குணருள் புரிவாயே. மானாகதொத்தி மூடி மீதே நிறுத்தமிடும் மாயோனும் மட்டொழுகு மலர் மீதே. மானாக துத்தி மூடி மீதே நிறுத்தமிடு மாயோனும் மட்டொழுகு மலர் மீதே.
இசை வடிவத்திலே இந்த பாடலினை கேட்ட நாம் இப்பொழுது இந்த ஆடானை என்கின்ற தலத்திலே பாடிய இந்த திருப்புகழினுடைய சிந்தனைக்குள் நுழைவோம். அருணகிரிநாத பெருமான் இந்த தலத்து முருகப்பெருமானை ரொம்ப ரசித்து பார்த்து பாடியிருக்கின்றார். மிக உயர்வான உருவத்தை கொண்டதான இந்த முருகப்பெருமான் சந்நிதி இந்த திரு ஆடானை தலத்திலே அமைந்திருப்பது. இந்த தேவக்கோட்டை அந்த ஊருக்கு ஒரு 37 கிலோமீட்டர்ல இருப்பது இந்த ஆடானை என்கின்ற தலம். ஆதிரத்னேஸ்வரர் அம்பாயிரவல்லி என்ற அந்த சுவாமி அம்பாள் பெயர். அன்பு, அதாவது ஸ்நேகவல்லி என்று வடமொழியிலே அது வந்திருக்குது. அன்பு, அன்பு ஆயிரவல்லி. ஸ்தல விருட்சம் வில்வம். ஆனாலும் கூட இந்த தலத்திலே பாரிஜாத மலர் ரொம்ப அந்த பாரிஜாத வனமாக அது இருந்திருக்கிறது. அந்த வனத்திலே ஒரு முறை வருணனுடைய மகன் வாருணி அவன் அங்க வந்திருக்கிறான். அந்த நேரத்துல அங்க பக்கத்துல ஓடுகின்ற ஒரு ஆறு, புஷ்ப பத்திரை அப்படிங்கிற நதி. அந்த நதிக்கரையில துர்வாச முனிவர் தவம் செய்து கொண்டிருந்த தன்மையிலே இந்த வாருணி அவரை கவனியாமல் பலவாறு அந்த மலர் வனத்திலே பல செயல்களை செய்து கொண்டிருந்ததனால் அது அந்த துர்வாசருடைய தவத்தை அது கலைத்ததனால் அவருக்கு கோபம் வந்துவிட்டது. அந்த வந்த கோபத்திலே அந்த வருணனுடைய மகன் அந்த வாருணிக்கு ஒரு சாபமிட்டு விடுகின்றார். அந்த சாபத்தினால் ரொம்ப வருந்துகின்றார். ஏன்னா அவர் தவம் முடிந்து அவர் உண்ணக்கூடியதாக இருக்கின்ற அந்த பழங்கள் அவற்றை எல்லாம் இவன் நசித்து வீணாக்கிவிட்ட தன்மையிலே நீயும் இவ்வாறு பசியோடு இருந்து அவதி உருவாய் என்கின்ற ஒரு நிலை, ஒரு சாபம் வந்து விட்டது. அப்ப அந்த பசி அப்படின்னு சொல்லுகிற போது என்ன பசி ரொம்ப இதுன்னா யானை பசி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இவனுக்கு யானை பசி வந்து விட்டது. ஆனா யானை பசி வந்த அளவிற்கு அதை சாப்பிட்றதுக்கு யானையின் மாதிரி பெரிய வாய் இருந்தாதான், 4 வாயின்னு சொல்ற மாதிரி அந்த வாய் இருந்தா தானே அப்படி பெரிய பெரிய மரங்களை எல்லாம் உடைத்து மட்டையெல்லாம் தென்னை மட்டையெல்லாம் அப்படி சாப்பிட்றதுக்கு முடியும் அதால. ஆனா இப்ப இந்த சாபத்தினால் என்ன ஆகிவிட்டது, இவனுக்கு உடம்பு இப்படி யானை மாதிரி வந்து விட்டது, வாயானது முகமானது ஆடு மாதிரி வந்து விட்டது. ஆடு எப்படி சாப்பிட முடியும்? புல்லு தானே சாப்பிட முடியும். அப்ப அந்த புல்லு எங்க, யானையினுடைய வயிறுக்கு அந்த புல்லு எங்க காணும்? அப்ப எப்படி ஒரு பசி வரும்? அதை அந்த சாபத்தினால் அவன் அந்த அவ்வாறு அவதியுறுகின்றான். வயிற்றிலே அப்படி ஒரு சிரமம் வருகின்றது அவனுக்கு. அதன அந்த இவ்வாறு ஆட்டினுடைய முகமும் யானையினுடைய உடம்பும் பெற்றதுனால்தான் ஆடு ஆனை என்கின்ற வகையிலே இந்த தலத்தினுடைய பெயர் அமைந்தது. மீண்டும் வணங்கி கேட்டுக்கொள்கின்றான் துர்வாசரிடத்து. அப்ப அவர் சொல்றார், நீ வந்து இந்த நதியிலே குளித்து பாரிஜாத மலரை பறித்து அந்த இறைவனுக்கு பல ஆண்டுகள் வழிபாடு செய்கின்ற பொழுது அதன் பின்பு உனக்கு இது இந்த மாறும் அப்படிங்கிற அந்த தன்மையை சொல்றார். அதுபடி அவன் இங்கே வழிபாடு செய்கின்றான். அப்படிப்பட்ட ஒரு தலம் இது. அதோடு இங்கே சூரியன் வந்து வழிபாடு செய்திருக்கிறார். சூரியன் இங்கே மேலே செல்லுகின்ற பொழுது, இந்த தலத்திற்கிட்ட வருகின்ற பொழுது அவனுக்கு ஒரு தடை ஏற்பட்டு விடுகிறது. தடை ஏற்பட்டதனால் அவனுடைய ஒளியெல்லாம் கொஞ்சம் மங்கிவிட்டது. இந்த மங்கியவுடன் அவன் என்ன என்று உடனே இறங்கி இந்த தலத்தை இறைவனை வழிபட்டு நிற்கின்றான். அப்படி வழிபட்ட நிலையிலே அவனுக்கு மீண்டும் ஒளி கிடைக்கிறது. அதனால இன்னைக்கு அங்க ஒரு சூரியனுடைய சந்நிதி ரொம்ப சிறப்புடையதாக இருக்கும். தேவிகளோடு சூரியனுடைய சந்நிதி அங்கே அமைந்திருக்கும். அவற்றோடு சுக்கிரன் செவ்வாய் இந்த ரெண்டு கிரகங்களும் இங்கே வந்து வழிபட்டு சிறப்பு பெற்றன என்ற வகையிலே அவற்றிற்கும் இங்கு பரிகார தலமாக அமைந்திருப்பது இந்த திரு ஆடானை என்பது. இங்கே ஞானசம்பந்த பெருமான் வருகின்ற பொழுது மலர் பறித்து வழிபாடு செய்வதனுடைய சிறப்பை தேவாரத்துல எடுத்து சொல்லியிருக்கிறார். ஆக மலரிட்டு வழிபடுதல் அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு சிறப்பானது. இந்த தேவார பதிகத்திலே ஒவ்வொரு பாடலிலும் அந்த மலர் பறித்து வழிபாடு செய்கிற போதினார் புனைந்து ஏத்துவார் தம்மை வாதியா வினை மாயுமே என்று அந்த முதல் பாடலிலே வைத்து காட்டுவார். மாதொர் கூறுகள் நேரதேறிய ஆதியாய் போதினார் புனை தேதுவாத்தமை வாதியாவினை மாயுமே. இது போல ஒவ்வொரு பாடலிலும் பார்க்கின்றவ தோடுலா மலர், வண்ணமா மலர், கையணி மலர், தேனினம் மலர், நலங்கொண் மலர், கந்தமா மலர், தூயமா மலர் என்று ஒவ்வொரு பாடலிலும் மலரை குறிப்பிட்டு அந்த மலரிட்டு செய்கின்ற வழிபாட்டினுடைய சிறப்பையும் சொல்லி, இவ்வாறு மலரிட்டு வழிபாடு செய்கின்ற பொழுது வினை வந்து தாக்காது என்கின்ற அந்த தன்மையையும் இந்த பாடலிலே இந்த தேவாரத்திலே சொல்லி இருப்பார். இங்கே இருக்கின்ற முருகப்பெருமானுடைய சந்நிதி 5 அடி உயரம். அந்த முருகன் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அங்க போய் நாம நிற்கின்ற பொழுது, அந்த முருகப்பெருமானை பார்க்கின்ற பொழுது நம்ம கிட்ட நேரா பேசுற மாதிரியே இருக்கும். ஏதோ முருகன் அப்படியே நம்மள மாதிரி உருவம் பெற்று முன்னாடி வந்து நின்றது மாதிரியான ஒரு தோற்றம் அங்கே இருக்கும். 5 அடி உயரமுடைய அந்த முருகப்பெருமான் நின்ற கோலத்திலே மயிலோடும் வள்ளி தெய்வ யானையோடும் அங்கே காட்சி சரி தருகின்ற அந்த சந்நிதி அவ்வளவு சிறப்புடையது. அங்கே அருணகிரிநாத பெருமான் இந்த திருப்புகழை பாடியிருக்கின்றார். இதுல இந்த பாடலிலே என்ன கருத்தை முன்வைக்கிறார்னா, இந்த உடலினுடைய நிலையாமை, யாக்கை நிலையாமையை சொல்றார். அப்படி யாக்கை நிலையாமையை சொன்னாலும் கூட அதன் கருத்து என்னது என்றால், இது நிலையாமை உடையதுதான் இந்த உடம்பு, அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. எனினும் இந்த உடல் நன்றாக இருக்கும் பொழுதே அதை கொண்டு நாம் இறை வழிபாடு நிகழ்த்தி வினையிலிருந்து விடுபடலாம். அந்த விடுபட வேண்டும். இதை வலியுறுத்தி சொல்வது போல இந்த பாடலுடைய முதல் பகுதி நமக்கு அமைத்து தந்திருக்கின்றார். ஊனாரும் உட்பிணியும் மானா கவித்த உடல். இந்த உடல் எப்படிப்பட்டது? உள் பிணியும் சரி, ஊனா சதையினால் ஆன இந்த உடம்பு, உள்ளே எவ்வளோ பிணிகளையும் கொண்டதான இந்த உடம்பு, அதை அப்படியே கவிழ்த்து விடும் இந்த பிணிகள். அப்படி கவிழ்த்து விட்ட நிலையிலே இந்த உடல் ஒரு வீண்பட்டு அழியிற, ஊதாரி பட்டு அழியுதுன்னா வீணாகி போகிறது. அப்படி அழிந்து உயிர் போய் விட்ட நிலையில் ஊராரெல்லாம் கூடி குவித்து வர ஆ என்று அங்கே குறுகி அழுகிறார்கள். ஓயா முழக்கம் எழுகின்றது. அதனை அப்படியே அழுது ஓய்ந்து விடுகிறார்கள். அழுது ஓய அங்கே நானாவித சிவிகை, ரொம்ப அலங்காரத்தோடு அந்த சிவிகையை செய்து அதிலே கிடத்தி அது நாராமல் இருக்க வேண்டும் என்று பலவாறு அவற்றிற்கு மலரெல்லாம் இட்டு எடுத்து அடவி எரியூடே கொண்டு போய் காட்டுக்கு கொண்டு போய் அந்த எரியிலே வைத்து கொஞ்சம் கூட கூசாமல் நாணாமல் வைத்து விட. எரியிலே வைக்கிறதுக்கு யாராவது கூச போறாங்களா? இல்லை. அதை சொல்ற அப்படிப்பட்டதுதான் இந்த உடம்பு. இப்படி நீராகி போகின்ற, நீருன்னா சாம்பல், இப்படி நான் சாம்பலாகி போகின்ற இந்த உடம்பு அப்படி இந்த பிறவி மீண்டும் மீண்டும் எனக்கு அமைந்து விடக்கூடாது. இந்த பிறவியிலேயே இந்த உடம்பை கொண்டு வழிபாடு செய்து நாம் சிறப்பு பெற்று விட வேண்டும் என்கின்ற வகையிலே என் இப்பிறவி நாடாது எனக்கு உன் அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றார். அது எந்த தலத்து இறைவனிடத்து? ஆடானே என்கின்ற தலத்தில் எழுந்தருளியிருக்கின்ற முருகப்பெருமானிடத்து. அப்படி சொல்லுகிற பொழுது அந்த முருகப்பெருமானை எப்படியெல்லாம் போற்றுகிறார் என்றால், மானாக துத்தி முடி மீதே நிறுத்தமிடும் மாயோன். மாள் நாக துத்தி என்றால் காளிங்கன் என்ற அந்த பெரிய நாகம், அவ்வளவு 5 தலை கொண்டு பலவாறு அந்த யமுனை நதியிலே பலரையும் துன்புறுத்தி வந்த அந்த காளிங்கன். அந்த காளிங்கனுடைய துன்பம் தாங்க மாட்டாமல் அவர்களெல்லாம் ரொம்ப வருந்தி, ஆடு மாடு எல்லாமே வருந்தி நின்றன. அப்படி அது விஷத்தை கக்கி அது அப்படியே விஷக்காற்றினை வீசி எல்லோரையும் அழித்து கொண்டு அது ரொம்ப தருக்கி நின்ற அந்த நிலையிலே கிருஷ்ண பரமாத்மா, அதாவது விஷ்ணு இந்த கிருஷ்ண அவதாரம் எடுத்த நிலையிலே இந்த ஒரு செயல் ஒரு முக்கியமான செயல். நாகத்தை அந்த காளிங்கனை அடக்கியது மட்டுமல்லாமல் அந்த காளிங்கனுடைய தலையில நின்று நர்த்தனமாடுகின்றார். அப்படி அவன் அதன் மேலே நின்று ஆடிய அந்த நடனம் ரொம்ப சிறப்புடையது. அதை இங்கே சொல்லுகிறார். மாள் நாக துத்தி முடி மீது நிறுத்தமிடும் மாயோன் என்று அங்கே நடனமாடுகின்ற காளிங்கன் மேலே தலை மேலே நின்று நடனமாடுகின்ற அந்த மாயோன் அவனும் மற்றொழுகு மலர் மீதே வாழ்வாயிருக்கும் ஒரு வேதாவும், நல்ல தேன் ஒழுகுகின்ற பூ, மற்றொழுகு மலர், இங்கே மலர் என்றால் தாமரை தான். அந்த தாமரை மீதே வாழ்கின்ற பிரம்மன், வேதான பிரம்மன். இப்படி இவர்களும் சரி, அவர்களோடு தேவர்கள் அத்தனை பேரும் 8 திசையும் வானோரும், 8 திசையிலும் இருக்கின்ற அத்தனை பேரும் வானோர்களும் அட்டகுலகிரியாவும் இவை அத்தனையும் இங்கே ரொம்ப சிரமப்பட்டு நின்ற ஒரு நாள். அது எந்த நாள்? அதுதான் அந்த மேருமலையை கொண்டு வாசுகியை கொண்டும் பாற்கடலை கடைந்த நாள். ஆக பாற்கடல் மேல் அங்க மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம் கொண்டு நிற்க அவர் மேலே மேருமலையை நாட்டி வாசுகியை நாணாக கட்டி அதனை ஒரு பக்கம் அசுரர்களும் ஒரு பக்கம் தேவர்களும் அவற்றை இழுத்து இழுத்து அதை கடைகின்ற பொழுது வலி தாங்காமல் வாசுகி அந்த நஞ்சினை கக்கிவிட அந்த நஞ்சு பாற்கடலிலே பட்டு பொங்கி வருகின்றது பாற்கடல். அங்கே இந்த விஷம் அப்படி வருகின்ற நிலையில் அத்தனை பேரும் பயந்து ஓடுகின்ற நிலையில் திருமாலானவர் தடுத்து நிறுத்தி, சிறிது நேரம் நான் காத்து நிற்கின்றேன், விரைவாக சென்று எம்பெருமான் சிவபெருமானிடத்து கூறுங்கள் என்று சொல்ல சிவபெருமானிடத்து எல்லோரும் முறையிடுகின்றார்கள். எம்பெருமானும் அந்த நிலையிலே விரைந்து வந்து அந்த விஷத்தை அங்கே கண்டத்திலே வைக்கின்ற அந்த நிலை. அப்ப எப்படி தன்னையே ஆடியிலே காண அங்கே சுந்தரனாக அந்த அவருடைய பிம்பம் தெரிய வா என்று அவரை அழைத்து அவரிடத்து அந்த விஷத்தை எடுத்து வர சொல்லினா வேற யாராலையும் பக்கத்துல போக முடியாது. அப்படி அந்த விஷத்தை அப்படி ஒரு நாவல் பழம் அளவிற்கு உருட்டி கொண்டு வந்து தந்த அவரைத்தான் ஆலால சுந்தரர் என்று நாம் சிறப்பித்து போற்றி பாடுகின்றோம். அந்த ஆலால சுந்தரர் தந்து அவற்றை கண்டத்திலே எம்பெருமான் வைத்த அந்த செய்தியை தான் இங்கே சொல்லுகின்றார். வானோரும் அட்டகுலகிரியாவும் ஆனா அரக்கருடன் வானார் பிழைக்க வரும் ஆலாலமுற்ற அமுது அயில்வோன் என்று வந்த அந்த ஆலாலத்தை, ஆலால விஷம், அதனை கண்டத்திலே அமுதாக வைத்த அந்த சிவபெருமான், சிவபெருமானுடைய புதல்வன். அந்த சிவபெருமானுக்கு முன்னால் ஞான ஆகமத்தை அருளி செய்தவன் முருகப்பெருமான். அதை இந்த இடத்துல நமக்கு எடுத்து காட்டுகின்றார். அப்ப ஞான ஆகமத்தை அருளிய முருகப்பெருமானே, ஆச்சார பக்தியுடன் ஞானாகமத்தை அருள் ஆடானை நித்தம் உரை பெருமாளே என்று இங்கே காட்டுகின்றார். அதோடு இங்கே ஒரு மற்றொரு விஷயமும் நாம சிந்திக்க வேண்டியது என்ன என்றால், இந்த திரு ஆடானை தலத்திலே தட்சிணாமூர்த்தி சந்நிதி ரொம்ப சிறப்புடையது. அந்த சந்நிதியிலே அமர்ந்து 16,000 முறை அந்த பஞ்சாட்சரத்தை ஓதினால் இந்த பிறவியிலேயே ஞானம் பெற்று முக்தி பெற முடியும் என்கின்ற நம்பிக்கை இன்றைக்கும் அங்கே பலருக்கு இருக்கின்றது. அந்த சந்நிதி அவ்வளவு ஒரு சிறப்புடையதாக இருக்கிறது. அந்த வகையிலே இந்த அருணகிரிநாதரும் அந்த இடத்திலே அவர் ஞானாகமத்தை அருள் ஆடானை இறைவன் என்று காட்டியிருக்கின்றார். ஆக ஆசார பக்தியுடன் இந்த ஞான ஆகமத்தை அருளி செய்த முருகப்பெருமான் இந்த திரு ஆடானை தலத்திலே நித்தம் உறைந்திருக்கின்ற அந்த கருத்தை காட்டுகின்றார். ஆடானை நித்தம் உறை பெருமாளே என்று விழித்து அவரிடத்தை இப்பிறவி நாடாது எனக்கு உன் அருள் புரிவாயே என்ற வேண்டுகோளையும் வைக்கின்றார்.
ஊனாரும் முட்பிணியும் மானாகவித்த உடல் ஊதாரி பட்டொழிய உயிர் போனால். ஊனாரும் முட்பிணியும் மானாகவித்த உடல் ஊதாரி பட்டொழிய உயிர் போனால். ஊரா கோபித்து வர ஆயன குறுகி ஊர கோவித்து வர ஆயன குறுகி ஓயா முழக்கமெல்ல அழுதோய ஓயா முழக்கமெல்ல அழுதோய. நானா வித சிவிகை மேலே கிடத்தியது நாரா தெடு தடவி எரியோடே. நாவித சிவிகை மேலே கிடத்தியது நாரா தெடு தடவி எரியோடே. நாணாமல் வைத்து விட நீராம் என் எப்பிறவி நாணாமல் வைத்து விட நீராம் என் எப்பிறவி நாடாதன குணருள் புரிவாயே. நாடாதன குணருள் புரிவாயே. மானாகதொத்தி மூடி மீதே நிறுத்தமிடும் மாயோனும் மட்டொழுகு மலர் மீதே. மானாக துத்தி மூடி மீதே நிறுத்தமிடு மாயோனும் மட்டொழுகு மலர் மீதே. வாழ்வாயிருக்கும் ஒரு வேதாவும் எட்டிசையும் வாழ்வாயிருக்கும் ஒரு வேதாவும் எட்டிசையும் வானோரு மாட்டகுள்ள கிரியாவோ வானோரு மேட்டுகுள்ள கிரியாவோ.
மானா அரக்கருடன் வானார் பிழைக்க வரும் ஆலாலமோற்றமுது அயில் ஓன் முன் ஆனா அரக்கருடன் வானார் பிழைக்க வரும் ஆலாலமோற்றமுது அயில் ஓன் முன் ஆசாரபதியுடன் ஞானாகமத்தை அருள் ஆசாரபதியுடன் ஞானாகமத்தை அருள் ஆடானை நேத்த முறை பெருமாளே. ஆசாரபதியுடன் ஞானாகமத்தை அருள் ஆடானை நேத்த முறை பெருமாளே. ஏன் பிறவி நாடாதே எனக்குணருள் புரிவாயே. பிறவி நாடாதும் எனக்குணருள் புரிவாயே.
இவ்வளவு அருமையான இந்த தலத்திலே, ஆடானை தலத்திலே பாடிய அருணகிரிநாதர் பாடிய இந்த திருப்புகழை நாம் நாளும் ஓதி நிற்கின்ற பொழுது அந்த ஞானாகமத்தை நாமும் பெற்று நிற்போம் என்கின்ற அந்த ஒரு கருத்து முன்ன நிறுத்தப்படுவதோடு இந்த பிறவி சிறப்புடையதாக நமக்கு இந்த பிறவியிலேயே அத்தனை செல்வங்களும் அத்தனை சிறப்புகளும் அமையும் என்கின்ற வகையிலும் இந்த பாடல் நமக்கு அமைந்திருக்கின்றது. இந்த வகையிலே இன்றைய சிந்தனையை நாம் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் ஒரு திருப்புகழ் வழி உங்களை சந்தி.